உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உனக்கு பரிபூரணமுண்டாக செய்வார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் 29 மற்றும் 30 கேள்விகளும் பதில்களும். மோவாபின் தேசத்திலே கர்த்தர் இஸ்ரவேலரோடு பண்ணி கொண்டது என்ன? உடன்படிக்கை. கர்த்தர் பார்வோனுக்கு செய்த எவைகளை இஸ்ரவேலர் கண்ணார கண்டார்கள்? சோதனைகள், பெரிய அடையாளங்கள் மற்றும் அற்புதங்கள். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு டேஷ் இருதயத்தை கொடுக்கவில்லை. உணரத்தக்க இருதயத்தை. கர்த்தர் இஸ்ரவேலருக்கு எப்படிப்பட்ட கண்களை கொடுக்கவில்லை? காணத்தக்க கண்கள். கர்த்தர் யாருக்கு கேட்கத்தக்க காதுகளை கொடுக்கவில்லை? இஸ்ரவேலருக்கு. கர்த்தர் இஸ்ரவேலரை எத்தனை வருஷம் வனாந்தரத்தில் நடத்தினார்? 40 வருஷங்கள். இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் டேஷ் சாப்பிடவில்லை. அப்பம் சாப்பிடவில்லை. இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் எவைகளை குடிக்கவில்லை? திராட்சரசம், மது. சீகோன் மற்றும் பாசானின் ராஜ்யங்களை யாருக்கு கொடுத்தார்கள்? ரூபனியர், காத்தியர் மற்றும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாருக்கு. இஸ்ரவேலர் கடந்து வந்த ஜாதிகளின் டேஷ் கண்டிருந்தார்கள். நரகலான தேவர்களை. இஸ்ரவேலர் கண்டிருந்த நரகலான தேவர்கள் எவைகளினால் ஆனவைகள்? மரம், கல், வெள்ளி மற்றும் பொன்னினால் ஆனவைகள். எவைகளை முளைப்பிக்கிற யாதொரு வேரும் இஸ்ரவேலில் இருக்கக்கூடாது. நஞ்சையும் எட்டியையும். எதை கேட்ட பின்பும் வெறிக்க குடித்து மன இஷ்டப்படி நடக்கிறவனை கர்த்தர் மன்னிக்க சித்தமாயிரார். ஆணையுறுதியின் வார்த்தைகள். வெறிக்க குடிக்கிறவன் மேல் புகைப்பவை எவை? கர்த்தரின் கோபமும் எரிச்சலும்.
எவைகளை பணிந்து கொள்ளும்போது உபாகமம் புத்தகத்தில் எழுதியிருக்கிற சாபங்களை எல்லாம் கர்த்தர் வரப்பண்ணுவார்? வேறே தேவர்களை பணிந்து கொள்ளும்போது. நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள் எவை? மறைவானவைகள். வெளிப்படுத்தப்பட்டவைகள் என்றென்றைக்கும் யாருக்கு உரியவைகள்? இஸ்ரவேலருக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முன்பாக என்னென்ன காரியங்களை வைத்தார்? ஆசீர்வாதமும் சாபமும். கர்த்தருடைய சத்தத்திற்கு எப்படி செவி கொடுக்க வேண்டும்? முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும். எப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலரின் சிறையிருப்பை திருப்பி அவர்களுக்கு இரங்கி திரும்ப சேர்த்து கொள்வார்? கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது. இஸ்ரவேலர் எவ்விடம் வரை துரத்துண்டிருந்தாலும் கர்த்தர் அவர்களை கொண்டு வருவார். வானத்தின் கடையான திசை மட்டும். கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இஸ்ரவேலரை கர்த்தர் யாரை பார்க்கிலும் பெருக பண்ணுவார்? அவர்கள் பிதாக்களை பார்க்கிலும். கர்த்தர் இஸ்ரவேலர் மற்றும் அவர்களுடைய சந்ததியாரின் இருதயத்தை என்ன செய்வார்? விருத்த சேதனம். மனம் திரும்பி எதற்கு கீழ்ப்படிய வேண்டும்? கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கற்பனைகளின்படி செய்யும் போது கர்த்தர் டேஷ் உண்டாகும்படி செய்வார். நன்மை. கர்த்தர் எவைகளிலெல்லாம் நன்மை உண்டாகும்படி செய்வார்? கைகள் செய்யும் வேலைகள், கர்ப்பத்தின் கனி, மிருக ஜீவனின் பலன் மற்றும் நிலத்தின் கனி. கர்த்தர் நன்மையுண்டாகும்படி எல்லாவற்றிலும் என்ன உண்டாக செய்வார்? பரிபூரணம். கர்த்தர் விதிக்கிற கட்டளைகள் எப்படிப்பட்டவைகள் அல்ல? மறைபொருளும் தூரமானதும் அல்ல. கர்த்தர் விதித்த கட்டளைகள் இஸ்ரவேலருக்கு எப்படி இருந்தது? மிகவும் சமீபமாயிருந்தது.
கர்த்தர் விதித்த கட்டளைகள் இஸ்ரவேலருக்கு எங்கெங்கே இருந்தன? வாயிலும் இருதயத்திலும் இருந்தன. எவைகளை இஸ்ரவேலருக்கு முன் வைத்ததாக கர்த்தர் கூறினார்? ஜீவன், நன்மை, மரணம் மற்றும் தீமை. இஸ்ரவேலர் எப்பொழுது நெடுநாள் வாழாமல் நிச்சயமாய் அழிந்து போவார்கள்? வேறே தேவர்களை சேவித்தால். கர்த்தர் எவைகளுக்கு வானத்தையும் பூமியையும் சாட்சியாக வைத்தார்? ஜீவன், மரணம், ஆசீர்வாதம், சாபம். நமக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் யார்? தேவனாகிய கர்த்தர். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டது.